எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தாம் பரிசுத்தராய் இருக்கிறது போல தம்மை ஆராதிக்கிறவர்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டுமென்று விரும்புகிறார். ஆனால் நம்மில் அநேகர் நம்முடைய விருப்பத்தின்படி வாழ்ந்து கொண்டே அவரை ஆராதிக்க முடியும் என்பது போல செயல்படுகிறோம். தேவன் தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அநேகர் உண்மையற்ற இருதயத்தோடு ஆராதனை செய்வதை தவறாகவே எண்ணுவதில்லை. பரிசுத்த வாழ்க்கைக்கு முரண்பட்டவர்களாக இருந்து கொண்டு சபைகளில் ஆராதனை செய்வதை தேவன் வெறுக்கிறார் என்பதை வேதாகமத்தில் பல இடங்களில் பார்க்கிறோம். எனவே நாம் விரும்பியபடி ஆராதிப்பது ஆராதனை அல்ல. தேவன் சொன்னபடி ஆராதிப்பதே ஆராதனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே தேவனை பிரியப்படுத்தும் ஆராதனையாக இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.